இந்தியாவின் வளர்ச்சி பாதையில் பிரதமர் மோடியின் சாதனைகளை பற்றிய விரிவான செய்தி. இதன் மூலமாக இந்தியா உலகளாவிய தெற்கின் தலைமை பொறுப்பை எடுத்துக்கொண்டு உலக அளவிலான சவால்களை சமாளிக்கவும் தீர்வுகளை முன்மொழியவும் பெரும் பாத்திரம் வகித்துள்ளது. முக்கிய அம்சங்கள். தடுப்பூசி டிப்ளோமசி. கொரோனா காலகட்டத்தில் 150க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இலவச தடுப்பூசிகளை வழங்கியது இந்தியாவின் வசுதேவ குடும்பகம் கோட்பாட்டை உலகளவில் பாராட்டுதலுக்கு உரியதாக மாற்றியது. குளோபல் தெற்கின் ஒருங்கிணைப்பு. உலகளாவிய தெற்கை குளோபல் சவுத் ஒருங்கிணைத்தது மட்டுமல்லாமல் அதன் பொருளாதார நலன்களை மேம்படுத்துவதற்கும் பொது குரலாக செயல்படுவதற்கும் இந்தியா முன்னணி நாடாக மாறியுள்ளது. 123 நாடுகள் பங்கேற்ற கூட்டமைப்பில் இந்தியாவின் பங்கு குறிப்பிடத்தக்கது. G20 உச்சி மாநாடு. ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்ற சபதத்துடன் G20 நாடுகளை ஒருங்கிணைத்தது. உணவு, எரிபொருள் மற்றும் உர பற்றாக்குறை போன்ற உலகளாவிய சவால்களை சமாளிக்க பிரதமர் மோடி வழிகாட்டும் திட்டங்கள் உருவாக்கியுள்ளார். ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவுடன் உறவுகள். ஆப்பிரிக்காவை நோக்கி இந்தியா செலுத்தும் முக்கிய கவனம், குறிப்பாக நைஜீரியாவுடன் இருதரப்பு ஒப்பந்தங்களை உறுதி செய்தது, புதிய பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்குகிறது. தீவிரவாத எதிர்ப்பு. பாகிஸ்தான், சீனாவுக்கு எதிராகவும் மேற்கு நாடுகளில் உள்ள தீவிரவாத அமைப்புகளுக்கு எதிராகவும் இந்தியா தீவிர நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குளோபல் தெற்கின் தலைமை பங்கு. குளோபல் தெற்கு, குளோபல் சவுத் என்ற சொல் வளர்ந்த நாடுகளுக்கு வெளியே உள்ள பொருளாதார, சமூக ரீதியாக ஆழ்ந்த பாதிப்புகள் கொண்ட நாடுகளை குறிக்கிறது. இந்தியா இந்த நாடுகளின் எதிர்காலத்தை மேம்படுத்தும் பிரதான சக்தியாக செயல்படுகிறது. களத்தில் இந்தியாவின் பங்கு. இந்தியா 2023ஆம் ஆண்டின் G20 உச்சி மாநாட்டின் மூலம் வசுதேவ குடும்பகம் என்ற கோட்பாட்டை உலக அரங்கில் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாற்றியது. இது இந்தியாவால் நடத்தப்பட்ட உலக தெற்கின் தலைவர்களின் கூட்டமைப்பு மாநாட்டின் தொடர்ச்சியாகும். இதில் 123 நாடுகள் பங்கேற்றன. உலகளாவிய தெற்கில் உள்ள நாடுகளின் சுயநிலை மற்றும் பாதுகாப்பு தேவைகளை முன்வைத்து இந்தியா பல்வேறு தளங்களில் சாதனைகளை கண்டுள்ளது. G20 மாநாடு. G20 மாநாடு இந்தியாவின் சர்வதேச அரசியல் மற்றும் பொருளாதார பார்வையின் மையமாக இருந்து உலகின் முன்னணி நாடுகளை ஒரே மேடையில் கொண்டு வந்தது. நோக்கம்: ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்னும் கருப்பொருளின் கீழ். பசித்திணைப்பு, பருவநிலை மாற்றத்தின் எதிரொலிகளை சமாளித்தல், கிளைமேட் ஆக்ஷன், புவியியல் அரசியல் அமைப்பின் சீரமைப்பு ஆகியவை விவாதிக்கப்பட்டன. முக்கிய திட்டங்கள். உலகளாவிய வளர்ச்சி திட்டம். பிற நாடுகளின் வளர்ச்சியை துடைக்கின்ற குளோபல் வடக்கு நாடுகளின் கையாட்சிகளுக்கு மாற்றாக உலக தெற்கில் உள்ள நாடுகளின் ஒருமைப்பாடு மற்றும் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டது. மக்களுக்கான வெகுமதிகள். இந்தியாவின் முயற்சியால் பல நாடுகள் பொருளாதார ரீதியாக மிகச்சிறந்த வாய்ப்புகளை பெற்றன. தெற்கு நாடுகளின் பரிமாற்ற முயற்சிகள். உலகளாவிய மாற்றங்கள். இந்தியா வர்த்தகத்தில் நிலையான வளர்ச்சி, தொழில்நுட்ப பரிமாற்றம், திட்ட நிதி ஆகியவற்றில் முன்னேறியுள்ளது.
விவசாய, உற்பத்தி மற்றும் பருவநிலை மாற்ற செயல்பாடுகளில் தெற்கு நாடுகளுக்கு இந்தியா ஆதரவாக செயல்படுகிறது. சீனா மற்றும் பாகிஸ்தான் சவால்களுக்கு எதிராக. சீனாவின் பரப்புதல் வெல் திட்டங்களுக்கு எதிராக இந்தியாவின் மேற்கு சமரச முயற்சிகள். இந்தியாவின் தெற்கு நாடுகள் ஆதரவுடன் சர்வதேச தொடர்புகளை பலப்படுத்தி வருகிறது. பாகிஸ்தான். பாகிஸ்தானின் சமூக அமைதியை பாழாக்கும் தீவிரவாத நடவடிக்கைகளை கண்டித்து தெற்கு நாடுகளின் ஒத்துழைப்புடன் இந்தியா முடிவுகள் எடுத்து வருகிறது. தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள். முக்கிய நோக்கம். இந்தியாவின் வெளிநாட்டுக் கொள்கையின் முக்கிய அம்சம் எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை ஒழிக்கவும் உலகளாவிய அமைதியை நிலைநாட்டவும் வேலை செய்யப்பட்டது. இலக்குகள். பயங்கரவாத ஒழிப்பு. பாகிஸ்தானின் ஆதரவு அமைப்புகளை ஒழித்தல். மேற்கு நாடுகளின் பொறுப்புகள். இந்தியாவுக்கு எதிரான கடுமையான கருத்துக்களை மேற்கு நாடுகளால் உதிர்த்தல் குறைய வேண்டும் என்பதில் கவனம் செலுத்தப்பட்டது. கொரோனா காலத்தின் உதாரணம். தடுப்பூசி டிப்ளோமசி. இந்தியா 150க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு இலவசமாக கொரோனா தடுப்பூசிகளை வழங்கியது. இதன் மூலம் சர்வதேச அளவில் இந்தியாவின் நன்மதிப்பு மேலும் அதிகரித்தது. சுகாதாரத்துறையில் இந்தியாவின் வலிமை வெளிப்பட்டது. மருந்து உற்பத்தி. இந்திய மருந்து துறையின் வலிமையை சர்வதேச அளவில் பயன்படுத்த சுமார் 70% உலக மருந்துகளை இந்தியா வழங்கியது. ஆப்பிரிக்கா மற்றும் ஏனைய நாடுகளுடன் உறவுகள். நைஜீரியாவில் இந்தியாவின் பங்கு. நைஜீரியாவுடன் இருதரப்பு ஒப்பந்தங்கள் செய்து வளர்ச்சியின் பசுமை பாதையில் முக்கிய வளர்ச்சிகளை நோக்கி பயணிக்க உதவியது. ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா. இந்தியா புவிசார் அரசியலில் புதிய பாதையை அமைத்துள்ளது. குறிப்பாக சீனாவின் ஆதிக்கத்தை எதிர்த்து தெற்கு நாடுகளின் பொருளாதார வளர்ச்சியில் துணை நிற்கின்றது. சமூக மற்றும் பொருளாதார நிலைகள். விசாலமான பார்வைகள். உலகளாவிய நாடுகள் இந்தியாவிடம் கற்றுக்கொள்கின்றன. இந்தியாவின் மனிதநேயம் மற்றும் சமூக நீதியை கொண்ட பார்வைகள் உலக அளவில் முன்னிலையாகின்றன. பாரம்பரியம் மற்றும் வளர்ச்சி. இந்தியாவின் பாரம்பரியத்தை கொண்டு தன்னம்பிக்கையுடன் வளர்ச்சி பாதையில் பயணம். இந்தியாவின் பங்கு இன்று உலக அளவிலான ஒழுங்கை மறுபடியும் அமைக்கும் அளவிற்கு வளர்ந்துள்ளது. விஸ்வகுரு என்ற அடையாளம் இந்தியாவின் பல்வேறு துறைகளில் கொண்ட சாதனைகள் மற்றும் தெற்கு நாடுகளின் சார்பாக அதன் ஒப்பற்ற ஆற்றலால் உறுதியாக மாறியுள்ளது. பிரதமர் மோடியின் சர்வதேச கொள்கைகள் உலக தெற்கிற்கு மட்டும் அல்ல, வளர்ந்த நாடுகளுக்கும் மனிதநேயம் மற்றும் சாந்தியின் முகமாக இந்தியாவை உருவாக்கியுள்ளது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.